நம்ம கூழ் ஊற்றுறதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணோம். ஆடியிலேருந்து தான் காற்று அதிகரிக்கும், மழைக்காலம் வர ஆரம்பிக்கும். எதிர்ப்பு சக்திக்கும் நம்மளுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லதுன்னு தான் நம்ம கூழ் ஊற்றுறதே பண்ணுறோம். நான் சொல்கிறதெல்லாம் சரின்றதுக்காக நான் சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜரை நான் ஃபாலோ பண்ணுறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஏதாவது தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், மாற்றிக்கிறேன். நம்ம வீட்டில் நம்ம பெரியவங்க சொன்ன விஷயத்தை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு நார்மலாக இருக்கும், தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பவானி ஈஸி சிம்பிளில் இன்றைக்கி ஆடி மாத கூழும் படைச்சலும் Vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். வாங்க விளாக்குள்ளே போகலாம். ஆரணியில் ஒரு சூப்பரான திருவிழான்னு சொல்லலாம். பாட்டு கச்சேரியிலேருந்து கடைகள்லேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவுமே ஆடி முதல் வெள்ளி கோட்டை வேம்புலி அம்மனுக்கு கூழ் காசி ஊற்றிடுவோம். முதல் வெள்ளியே நான் புடவையும் வச்சு படைச்சிருவேன். அதனால் புடவை ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டு ப்ளவுஸ் பீட் எடுத்து வச்சுருக்கேன், எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி. இந்த வீடியோவில் கூழ் ஊற்றுறதுக்கு எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம், எப்படி படைச்சலுக்கு என்னென்ன சமைக்க போகிறோம், கோயில் திருவிழா எப்படி நடந்துச்சு, திருவிழாவில் சுற்றி இருந்த கடைகள், ப்ளஸ் நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக புஷ்ப பல்லக்கு சாமி பார்க்குற வரைக்கும் எல்லாமே இந்த வீடியோவில் வரப்போகுது. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கூழுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமை கூழ் காசுறதுக்கு புதன்கிழமையே ரெடி பண்ணி மாவை வந்து கரைச்சி வச்சுருவேன். ஒரு சிலர் அன்னைக்கே மாவு கரைச்சி அன்றைக்கே கூழ் காசுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி நம்மளுக்கு புளிச்சு வரப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நம்ம வெயிலில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ பாத்திரத்தை சுற்றி மஞ்சள் பூசிட்டு குங்குமம் தடவிட்டு கூழுக்கு வந்து நீங்கள் கேழ்வரகு மாவு கலந்தாலும் சரி, இல்லைன்னா பாதி கேழ்வரகு பாதி வந்து கம்பு மாவும் கலந்துக்கோங்க. கூழ் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து அரை கிலோ பேக்கெட்டை வந்து எடுத்திருக்கேன். அதை அப்படியே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கையை விட்டு சுத்தமாக கட்டி முட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சம் முழுகிற அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு கரைச்சதுக்கு அப்புறமா மேலே வந்து சுற்றி கொஞ்சம் நம்ம கையை அலசி விடுற மாதிரி லைட்டாக தண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நுரைச்சி பொங்கியெல்லாம் வராது. அந்த மேலே தண்ணி இருக்கிறதுனால நம்மளுக்கு உள்ளேயே புளிச்சு கரெக்டான பதத்துக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி கூழ் காசி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓரங்களில் இருக்கிற மாவெல்லாம் எல்லாம் ஒன்று சேர்த்துட்டு இந்த மாதிரி மேலே கொஞ்சம் தண்ணியை விட்டதுக்கப்புறமா நீங்கள் கலந்து விட தேவையில்லை, அப்படியே வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போய் அப்படியே வச்சிடலாம். புதன்கிழமை மாவு கரைச்சிட்டு வியாழக்கிழமை தான் கூழ் செய்ய ஆரம்பிப்பேன். இப்போ இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். இப்போ மறுநாள் வந்து சமையலறையை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம வந்து கூழ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கூழ் பாத்திரம் வந்து இதில் பாத்திரத்தில் தான் நான் வந்து நான் கூழ் காசுவேன். கூழ் காசுகிற கட்டை பெரிய கரண்டி இருந்தால் அதில் கூட பண்ணிக்கலாம். இது வந்து அம்மா வந்து கூழ் காசிட்டு இருந்தது அடையாளமாக எனக்கு வந்து கொடுத்தாங்க. இப்போ பாத்திரத்தில் ஃபுல்லாக நம்ம மஞ்சள் பூசி அதே மாதிரி குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்கலாம்.
அரை கிலோ மாவுக்கு அரை கிலோ நொய் வந்து க்ளீன் பண்ணி கழுவி தண்ணி கொதிக்கிற வரைக்கும் அப்படியே ஊறி வரட்டும். இப்போ பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி பிடிச்சி நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி மாரியாத்தால மனசில் நினச்சிட்டு நம்ம குடும்பம் எல்லாமே செழிப்பாக நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கரைச்சி வச்ச மாவு புளிச்சு சரியான பதத்தில் பொங்காமல் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மாவும் ரெடியாக இருக்குது. தண்ணியும் நம்ம ஒலையும் காய வச்சுட்டோம். நம்ம மேலே இருந்தால் உங்களுக்கு காட்டுறதுக்கு சிரமமாக இருக்குன்றதுனால கீழே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே டீ கேட்கவே நான் பாலும் காய வச்சுட்டு இப்போ ஒலை காஞ்சதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தா நொய்யை சேர்த்துக்கலாம். கூழ் காசறப்பே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வறுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நான் கொழுக்கட்டைக்கு பயத்தம்பருப்பும் வேர்க்கடலையும் வந்து நான் இன்றைக்கே வந்து வறுத்து ரெடி பண்ணி வச்சுருவேன். நொய் வந்து நல்லா சலசலன்னு கொதித்து நம்மளுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் நொய் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிறத அந்த கேழ்வரகு மாவு வந்து நல்லா கரைச்சி இந்த கூழோடு சேர்த்துக்கலாம். நொய்யோடு சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாவு இருந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கலாம். நொய் வந்து நம்மளுக்கு எழுபது பர்சன்ட் வெந்தாலே போதும். கேழ்வரகு மாவு வந்து நல்லா நம்மளுக்கு வேகிறதுக்கு அந்த நொய்யோடு சேர்ந்து சரியாக வந்துடும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து கூழ் காசுற கட்டையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்மளுக்கு அடி பிடிக்காமல் நல்லா மாவும் நொய்யும் வந்து ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரணும். உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேக வைக்கணும் அந்த மாதிரி எதனா தெரியாமல் இருந்துச்சுன்னா மீடியம் தீயில குறைஞ்சபட்சம் நம்ம வைக்கிற பொருள் அளவை பொறுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து கால் மணி நேரம் வரைக்கும் வேக வச்சிங்கன்னா நல்லா நம்மளுக்கு இறுகி ரெண்டு ஒன்று சேர்ந்து இந்த பதத்துக்கு வரும். உங்களுக்கு கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சான்றதை செக் பண்ணுறதுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி திக்காக ஆனதுக்கப்புறமா அந்த கட்டையை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா தண்ணியை தொட்டுட்டு கூழ் மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து மாவு வந்து ஒட்டவே கூடாது. இது வந்து நம்மளுக்கு கூழ் ரெடி ஆயிடுச்சுன்றதை தெரிஞ்சுக்கலாம். இப்போ கூழ் காசிட்டோம். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே தட்டை மூடிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே ஓரம் வச்சிடலாம். பூஜை ரூம்லேயே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இப்போ மறுநாள் காலையில் நம்ம வெள்ளிக்கிழமை பரபரப்பரன்னு வேலையை ஆரம்பிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிளான முருங்கைக்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். கடாயில் கொஞ்சமாக தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொதிக்கட்டும்னு வச்சுருங்க. இந்த பக்கம் கருவாட்டு குழம்புக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சீரகம், வெந்தயம், வரமிளகாவை சேர்த்துட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், நாலு பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். உரிச்சு வச்சதை தட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவாடை வந்து சுட தண்ணியில் போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளுக்கு முருங்கைக்கீரைக்கு வந்து தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அலசி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி மூடி கொஞ்சம் நேரம் வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலை, ஒரு ரெண்டு பூண்டு பல்லை வந்து தோலோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா முருங்கைக்கீரை ஓவர். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து காய்ங்க கொஞ்சம் நிறைய இருக்குன்றதுனால கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இது கடாயில் போட்டு நல்லா வதங்கிறதுக்கு வதங்க விட்டுருங்க. இப்போ முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வெந்து ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியை இதில் கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் கூட எண்ணெயும் இல்லை, நம்ம கடுகு கிடுகு எதுவுமே சேர்க்கலை.
அர்ஜென்ட்டாக செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக பக்காவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து நீங்கள் வேர்க்கடலைக்கு பதில் அரிசியை கூட இந்த மாதிரி பொரி அரிசி வந்து வறுத்து இதே மாதிரி பொடி பண்ணி போடலாம். அதுவும் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து முருங்கைக்கீரை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ காய்ங்க நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கருவாட்டு குழம்புனவே பார்த்து போடுங்க. நான் வந்து அளவாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு தூள் வந்து நல்லா ஒரு பெரிய கரண்டியில் ஒரு ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வைக்கிற அளவுகள் எல்லாமே கொஞ்சம் அதிக அளவுக்கு வைக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கால் கிலோ வெள்ளை பெரிய மொச்சை வந்து நைட்டே ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் வச்சு அதை வந்து இது காய்ங்களோடு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துட்டு குழம்பு வந்து நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டு அந்த மிளகா நெடியெல்லாம் போகிறதுக்காக ஒரு கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. போடுறப்ப தான் இவ்வளோ காய் மாதிரி தெரியும். ஆனால் கூழ் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா காய் கொடுன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப நம்ம தேடி தேடி கொடுப்போம். அதனால தான் நான் எல்லாமே நிறைய போட்டிருக்கேன். இப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு முருங்கைக்கீரையும் ரெடி ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் கருவாட்டு குழம்பும் ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து முட்டையை வந்து நான் குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு ஏழு முட்டையும் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மீடியமான அளவு தண்ணியை விட்டு ஒரு விசில் வச்சு முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சாச்சு. பூண்டு ஃப்ளேவரோட கம கமன் சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பு கம கமன் நல்லா வாசனையோடு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்ந்து நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை இது மேலே சேர்த்துக்கோங்க. நீங்கள் புளி சேர்க்கறதுக்கு முன்னாடி சேர்த்தாலும் சரி, இல்லை அப்புறம் சேர்த்தாலும் சரி, கருவாடு வந்து உடையாமல் இருக்குமான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு சேருங்க. கருவாடு வந்து ஒரு அனலில் ஒரு ஆவிலே வெந்துடும். அதனால் சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரு கலரி விட்டுருங்க. ஒரு கொதி வரட்டும். கம கமன் கருவாட்டு குழம்பு வாசனை வீட்டையே ஆளை தூக்குது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக கம கமன் இருக்குது. இப்போ நல்லா கொதிச்சு ஒன்று சேர்ந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஓர வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்வீட் வரைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பயத்தம்பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு சில்லு சில்லாக வேணும்னா நீங்கள் அப்படி கூட போட்டுக்கலாம். முட்டை வெந்துருச்சு. தோல் எடுத்து ஓரம் வச்சுட்டோம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். மட்டன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. சிக்கன் குழம்பு, மட்டன் கிரேவி எல்லாத்துக்கும் ஒரே மசாலா தான் போட போகிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பட்டை கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், பச்சை மிளகா ரெண்டு உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம நாலாக கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு பொடியை கட் பண்ண தக்காளியும் சேர்த்து எல்லாமே ஒரே ஜாரில் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கோங்க. வெங்காயம் தக்காளி பொடியை கட் பண்ண தனியாக இருக்குது. இப்போ தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவும் குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை கரண்டியும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்க போகிறோம். இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்சியை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து கறி அலசுறப்ப மஞ்சள் தூள் போடுறதுனால போடவில்லை, கொஞ்சமாக சேர்த்து அதையும் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம்.
ரசம் கரைச்சி ஓரமாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு கொழுக்கட்டைக்கு தண்ணி நல்லா வேகிறப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்த வறுத்து வச்சுருந்த பயத்தப்பருப்பும் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். அதில் அப்போ இந்த ஸ்வீட்னஸ்லாம் நல்லா உரைச்சி வரும். கொழுக்கட்டைக்கு பச்சரிசி மாவை வந்து கொதிக்கிறப்பயே தண்ணியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு சரியான கொழுக்கட்டை பதத்துக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுறப்ப கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து நம்மளுக்கு கலந்து விடுறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீனஸ் இருக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக இறுகி சரியாக வர்றப்ப மாவு அனலில் வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்லேயே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ரசம் தாளித்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு நம்ம நார்மலாக எப்பவும் தாளிக்கிற மாதிரி கரைச்சி வச்சுருந்த ரசத்தை தாளித்து எடுத்துக்கோங்க. மிளகு சீரகத்தை எண்ணெயில் வதக்கிறப்ப ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் ரசம் நம்மளுக்கு ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம அந்த பக்கம் வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து ஆவி வர மாதிரி ஸ்டீமருக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மூடி மூடி வச்சிடலாம். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து சரியான பதத்தில் இருக்குது பாருங்கள். நீங்கள் குழந்தைங்க இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு தரலாம். ஒன்று துருவல் போட்டோன்னா உங்களுக்கு தேங்காய் இருக்கிறதே தெரியாமல் சாப்பிடுவாங்க. இல்லை உங்களுக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னா நீங்கள் சில்லு சில்லியாக கூட போடலாம், நம்மளோட விருப்பம்தான். சிக்கன் குழம்பு தாளிக்கிறதுக்கு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். மசாலா பொருளெல்லாம் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா சின்னதாக உடச்சி சேர்த்துருக்கேன். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. தட்டி வச்சு பூண்டும் ஒரு நாலு பல்லு சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு கேஸ் எதுவும் இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். க்ளீன் பண்ண சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாவில் நம்ம அரைச்சதில் ஒரு பாதி அளவுக்கு மசாலா வந்து எடுத்துக்கலாம். இது கூட பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும்னு கொஞ்சம் நேரம் வதங்க விட்டுருங்க. இப்போ நம்மளுக்கு ஸ்டீமர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிடிச்சி வச்சுருந்த கொழுக்கட்டையை ஆவி கட்டிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணியிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். மசாலாவில் நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், பத்தாது. அதனால் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, தயிர், மிளகு தூளியும் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும்னு வதங்க வைங்க. மூடி மூடி வதங்கட்டும்னு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே வெளியே அம்மா என்ன செய்கிறாங்கன்னு பார்க்க போனால் அவங்க ஆல்ரெடி நான் கூழ் எப்படி இருக்குது காட்டணும்னு பார்த்தேன். அவங்க அதுக்குள்ளே கரைச்சே ரெடி பண்ணிட்டாங்க. உப்பு போட்டு இந்த மாதிரி வீட்டில் படைக்கிறதுக்கு ஒன்று, வெளியே வைக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு எல்லாம் கரைச்சி வச்சு தயிர் ஊற்றி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சாதம் வடித்து ரெடியாக இருக்குது. நம்மளுக்கு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் ஈடு அதே மாதிரி நம்ம பிடிச்சி வச்சதை ஆவி கட்டி எடுத்துக்கலாம்.
சிக்கனும் நம்மளுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து முட்டைக்கு வந்து தனியாக மசாலா ரெடி பண்ணல, இந்த தொக்குலேயே போட்டு கலரிட போகிறேன். இப்போ தேவையான அளவு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி மேலே தூவிட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக ரொம்ப நல்லா மிருதுவாக இருக்குது. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டி கூழ் கொஞ்சம் படைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ரெண்டு பாத்திரத்தில் கரைச்சி வச்சுருக்கு. பூஜை ரூம் வந்து பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வேப்பிலை வந்து அங்கங்கே சொறி வச்சு கட்டி எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மட்டன் கிரேவி வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பச்சை மிளகா, நீளமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதிலே சேர்த்து நல்லா வதங்க விட்டுருங்க. மசாலா நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வதங்க வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மட்டனை சேர்க்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை இது எல்லாமே வந்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கணும். ஒன்று நம்ம வீட்டுக்கு நடு வீட்டில் படைக்கிறதுக்கும், இன்னொன்று கூழ் கொடுக்குறப்ப அடுத்தவங்களுக்கு கொடுக்குறதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக பிரித்து வச்சுக்கணும். நம்ம வெளியே கொடுக்கறதுக்குன்னு எடுத்து வைக்கிறத வந்து நம்ம உள்ளே வந்து திருப்பி எடுத்துகிட்டு வரக்கூடாது. எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம கூழ் ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை எல்லாமே ஒன்றும் பதியமாக அலசிட்டு தான் உள்ளே எடுத்துகிட்டு வரணும். இப்போ நம்மளுக்கு மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டனை வந்து க்ளீன் பண்ணதை சேர்த்துக்கலாம். கறியோடு நல்லா உப்பு காரம் பிடிச்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஃபைனலாக தான் இப்போ மட்டன் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான். இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து கூழ் ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிடணும். கூழ் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஒரு மணிக்குள்ளே ஊற்றுற மாதிரி வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டுன்றதுனால நம்ம பன்னெண்டு மணி முடிஞ்சோடனே ஊற்றுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். இப்போது மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி, மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே தூவிட்டு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மட்டன் கிரேவியும் நம்மளுக்கு ஈஸியாக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பூஜை ரூமில் வந்து ரெடி பண்ணுற வேலை இருக்குது. சிக்கன் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கிற முட்டை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும்ன்ட்டு நம்ம இறக்கி வச்சிடலாம். நான் இங்கே உள்ளே ரெடி பண்ணுறதுக்குள்ளே அங்கே அம்மா பூஜை வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. புது புடவைக்கு நாலு முனையிலையும் வந்து மஞ்சள் தடவிட்டு நம்ம வந்து கொசுவி தான் வைப்போம். பானகம் ஒன்றுத்தில் உப்பு இல்லாமல் மோர், இன்னொன்றுத்தில் மஞ்சள்னு சொல்லிட்டு மூணுத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இளநீர் வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இளநீர் வந்து நம்ம பூஜை பண்ணுறப்ப தான் கண்ணு திறக்கணும். அதே மாதிரி ரெண்டு முறத்தை நல்லா க்ளீனாக கழுவிட்டு முனையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒன்றுத்தில் வந்து உப்பு இல்லாமல் சாதம் பொங்கி உருட்டி வச்சு அது மேலே வெல்லம் வச்சுருக்கோம். இன்னொன்றுத்தில் துள்ளு மாவுன்னு சொல்லக்கூடிய பச்சரிசி மாவும் வெல்லமும் கலந்து அதுலேயும் வேப்பிலை கொஞ்சம் உருவி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம கூழ்லேயும் வந்து கொஞ்சம் வேப்பிலையும் நல்லா நீளமாக கட் பண்ண வெங்காயத்தையும் போட்டு வச்சுருக்கோம். அது கூட தாராளமாக தயிர், கொஞ்சோண்டு வேப்பிலை துளிர், அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி சுற்றி வேப்பிலெல்லாம் கட்டி வச்சுட்டாங்க.
இப்போ எல்லாமே முடிஞ்சிடுச்சு. அம்மா வீட்டில் வந்து நாங்கள் அப்படியே ப்ளைனாக தான் ஊற்றுவோம். ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு சைடு பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து மாரியம்மனுக்குன்னு தனியாக ரெடி பண்ணுவோம். செம்மண்ணை வந்து நல்லா தண்ணியில் குழச்சி இந்த மாதிரி நல்லா பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து பச்சரிசி மாவை வந்து தண்ணியில் கரைச்சி அதில் வந்து ஒழுவ விட்டுட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ பூஜை ரூமில் வந்து நம்ம கூழ் வைக்கிற இடத்துல ரெடி பண்ண போகிறோம். எல்லாரும் இது ஃபாலோ பண்ணோம்ல, ஒவ்வொரு வீட்டு வழக்கம் அப்படி. அதனால் நான் இதை வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடு வீட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ உள் வேலை, வெளி வேலை, பூஜை ரூம் வேலைன்னு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு மட்டன் கிரேவியும் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம் எடுத்துகிட்டு பாருங்கள், தலை தலைன்னு நல்லா இருக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நல்லா கலரி விட்டுட்டு அந்த ஹீட்லேயே அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பூஜை ரூமில் ரெடி பண்ணது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வாசலில் வச்சு கும்பிடுறதுக்கு தண்ணி தெளித்து அங்கே கோலம்லாம் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கூழ், கருவாட்டு குழம்பு, கீரை, அந்த சாதம் உருண்டை, துள்ளு மாவுன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுட்டு விளக்கேற்றிட்டு அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். வச்சுட்டு கற்பூர ஆர்த்தி காட்டிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. நான் வந்து புடவையும் வந்து வச்சுட்டு அங்கேயே இங்கே இலை போட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே தீபார்த்தனை காட்டிட்டு வெளியே இருந்து உள்ளே வந்து காட்டிட்டு இப்போ எல்லாருமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கூழ் வெளியே கொடுக்கறதுக்கு ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டே தொன்னையில் வந்து நம்ம அந்த கருவாட்டு குழம்பு காய்ங்க எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளேயே வந்து முருங்கைக்கீரை, சாத உருண்டைன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து தொன்னையில் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்போ தான் நம்மளுக்கு கொடுக்குறப்ப எந்த விதமான சிரமமும் இல்லாமல் டக்கு டக்குன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். குடிக்கிறவங்களாம் டக்குன்னு வாங்கிட்டு போவாங்க. இது வந்து நம்ம செய்யறது நாலு பேருக்கு தெரியணுன்றதுக்காக இல்லை, நிறைய பேருக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இல்லை எப்படி செய்யணும்னு தெரியாதவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியட்டும் தான் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நான் எல்லாமே சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாமே முடிச்சுட்டு நம்ம படைச்ச புடவையே வந்து நான் ஒரு மேட்சிங் ப்ளவுஸ் இருந்தது, அதை வந்து மேட்ச் பண்ணி கட்டிட்டேன். இப்போ நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். நம்ம எப்பவுமே கூழ் ஊற்றிட்டு அந்த சாமியை வந்து அப்படியே ப்ளைனாக விடக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கே வந்து பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வேம்புலி அம்மாவுக்கு பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கோயில் கிளம்ப போகிறோம். இப்போ இதுதான் வந்து வேம்புலி அம்மன் கோயில். லைன் பார்த்திங்கன்னா நல்லா தெரு முனை வரைக்கும் இருக்குது, அந்தளவுக்கு கூட்டம். இந்த இடத்துல தான் நாளைக்கு வந்து பாட்டு கச்சேரியெல்லாம் நடக்கும். எல்லாமே ஸ்டேஜ் எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல கும்பாபிஷேகம் என்னனால யாகம்லாம் பண்ணுறதுக்கு தனியாக ரெடி பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சுருக்காங்க. லைன் போயிட்டே இருந்தது, அம்மா நின்றுட்டே இருந்தாங்க. சரி நான் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே காத்துட்ருக்கேன். இதுதான் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸு. உள்ளே வந்து சாமி இருக்கிறதோட மெயின் மண்டபம் வந்து இதுதான். இந்த கோல்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் அந்த இடத்துல தான் சாமி இருக்குது. இப்போ கோயில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா இந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்கும். கோட்டை வேம்புலி அம்மன் இது வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு அதுக்குள்ளே தான் இருக்குது. இந்த மண்டபம் இந்த ஷீட்டெல்லாம் வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. மேரேஜ் எதனா ஃப்ரீயாக பண்ணிக்கிறதுக்காக அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கரகம் ரெடி பண்ணது.
நாலஞ்சு நாளாகவே விட்டு விட்டு மழை பேஞ்சிட்டே இருக்குது. எப்படி மழை பெஞ்சாலும் கூட்டம் மட்டும் குறையவே குறையாது. நம்மளுக்கு முதல் நாளும் சரி, ரெண்டாவது நாள் பாட்டு கச்சேரிக்கும் சரி, கோயிலுக்குள்ளே அப்படியே நம்ம என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். ரொம்ப பழமையான கோவில் இது. வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆங்கிலேயர் காலத்துலேருந்தே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இரநூறு ஆண்டுக்கும் மேலே இந்த வேப்ப மரம் வந்து ரொம்பவே ஃபேமஸ். இதை தான் வந்து வேம்புலி அம்மாவாக நினச்சி கும்பிட்டது. இது வந்து உள்ள வழி விட்டுட்டு அப்படியே நம்மளுக்கு கட்டியிருக்காங்க. அங்கே சாமி வந்து ஜோடிச்சு வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் தங்க அலங்காரத்தில் கற்பக விருட்சமும் இன்னொரு பக்கம் வந்து கோமாதாவும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்து கேமரா எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால நம்ம வெளியவே வச்சுட்டு இப்போ உள்ளே வந்து சாமியை பார்த்துட்டு வெளியே வரலாம். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்து அந்த வேப்ப மரத்தாண்டை தான் வந்து நம்மளை தேங்காயெல்லாம் உடச்சிக்க சொல்லுவாங்க. இப்போ உள்ளே போய் நம்ம சாமி பார்த்துட்டு வந்துடலாம். உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா பிடிக்கிறது அதுக்குள்ளே வானத்துக்கே பொறுக்கலை. செம்ம மழை. கன்னிமா கிட்ட அங்கே பொறி அவள்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதை வச்சு படைக்கிறதுக்கு கூட முடியாத அளவுக்கு நானும் அம்மாவும் மழையில் மாட்டிட்டோம். சரி கேமரா இப்பவும் பிடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி மழைலாம் நின்னதுக்கப்புறம் அப்பவும் பார்த்திங்கன்னா கூட்டம் குறையலை. கடைங்க இந்த கடைங்க வந்து நம்மளுக்கு என்ன வேணும்னாலும் இந்த ஆடி திருவிழாவில் நம்மளுக்கு எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். அந்தளவுக்கு ரொம்பவே ஃபேமஸ். இதுதான் வந்து கோட்டைன்னு சொல்லக்கூடிய மைதானம். வெளிப்பக்கம் சுற்றி கடைங்க இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரங்கராட்டினம், விதவிதமான சர்க்கஸ், அந்த மாதிரி பசங்களுக்கு பிடிச்சது, இந்த அப்பளம், ஹோட்டல் கடைங்க, அந்த மாதிரி ஃபுல்லாக நிரம்பி வழியுது. இப்போ இதை வந்து நைட்டு வந்து சாமி வர்றப்ப அலங்காரம் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வான வேடிக்கை, கரகாட்டம், ஒயிலாட்டம், அந்த தவில் அடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரும். அப்பவும் பார்த்திங்கன்னா தூறல் விட்டு விட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. இது வந்து அலங்காரம், கேரளா அலங்காரத்தில் ஒரு அஞ்சாறு அலங்காரமாக இந்த லைட் வெளிச்சத்தில் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து பிடிக்கலான்னு பார்த்தா அப்பவும் தூறல் விட்டு விட்டு வந்துட்டு இருந்தது. இது பின்னாடி வந்து நம்மளுக்கு ஒவ்வொன்றா போனதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து சாமி வரும். ஃபைனலாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது புஷ்ப அலங்காரம் சொல்லக்கூடிய புஷ்ப பல்லக்கு. இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா சாமி வர நேரத்துக்கு கரண்ட் வந்து ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த பூ அலங்காரத்துலேயும் அந்த லைட்டு வெளிச்சத்துலேயும் சாமி வந்து அவ்வளோ அழகாக மின்னும். இந்த புஷ்ப பல்லக்கில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பின்னாடி வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணி வைப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு வெரைட்டியாக அது வந்து திடீர்னு புத்துலேருந்து பாம்பு வர மாதிரி, சிவன் மேலே தண்ணி ஊற்றுற மாதிரி, ரெக்கை வந்து விரிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவாங்க. இதோ வந்துட்டே இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து சுவாமி அலங்காரம். அந்த இருட்டில் இந்த மாதிரி ஜொலிக்கிற மாதிரி சுவாமியை பார்க்குறதுக்கு பார்க்க பல கோடி கண் தேவை. அந்தளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாசல் கிட்ட இருக்குது, நம்ம வாசல் கிட்ட நானும் அம்மாவும் போய் தேங்காய் பழம் உடச்சிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வந்துட்டு சுவாமி எல்லாமே அப்படியே உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு நீங்களும் பார்த்து சுவாமியோட அருளை கிடச்சி சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. பாருங்கள், நல்லா ஜொலிப்போட ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து காமாட்சி ஒரு பக்கம் அலங்காரம், நடுவில் வேம்புலியம்மன், சைடில் வந்து காமாட்சி, சுற்றி வர இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி முருகர் வச்சுருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் வந்து துர்க்கை வச்சுருக்காங்க. ஸோ சுற்றி நாலா பக்கமும் வந்து சுவாமி நம்மளுக்கு அலங்காரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், எப்போவுமே ஜொலிக்கிறது. இப்போ ஃபைனலாக பின்னாடி வந்து என்ன மாதிரி வச்சுருக்காங்கன்றது கூட தெரியல. வான வேடிக்கையோட சுவாமி வந்து கிளம்பிடுச்சு. அம்பாலோட தீபாராதனையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.